ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Nazareth மர்காஷி ஸ்கூல் கிரவுண்டில் தான் இருக்கோம். என் பையன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் எதுக்கு ஓடுறான்னு தெரியல, நம்ம அவன்கிட்டயே கேட்போம். ஹாய் ஜோசையா.
ஹாய் ஹாய்.
ஹாயா, சரி ஓகே. ஜோசையா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கிரவுண்ட்ல?
ரன்னிங் ரேஸ் ப்ராக்டிஸ் நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, எதுக்குமா ரன்னிங் ரேஸ் பிராக்டிஸ் பண்றீங்க?
கிங் பேடே வருது.
கிங்கா?
ஆமாம், பாகிஸ்தானி.
கிங்குனா யாரு? ஓ, நம்ம சிஎம், தமிழ்நாட்டு சிஎம் மு க ஸ்டாலின் அவங்கள நீங்க கிங்குன்னு சொல்லுவீங்களா?
ஆமாம்.
சரி, கிங் பர்த்டே வருது, அதுக்கு ரன்னிங் ரேஸ் அங்க நடத்தலையே, அவங்க நடத்துறது மாரத்தான்.
ம்.
ரன்னிங் ரேஸ்னா நீங்க கொஞ்ச தூரம் தானே ஓடுவீங்க, மாரத்தான்னா ரொம்ப தூரம் ஓடணும்.
மாரத்தான். ஆமாம். ம்.
நீ ரொம்ப தூரம் ஓடிடுவியா?
ஓடிடுவேன்.
டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஓடணும், ஓடிடுவியா?
ஓடிடுவேன்.
ஓ சூப்பர் சூப்பர். அப்ப நீனும் ஓடுற?
ஆ.
அப்படியா, குட்.
ஆ.
சரி, இந்த மாரத்தானை யார் நடத்துறா?
கிங்கோட ஆளு.
கிங்கோட ஆளா? கிங்கோட ஆளுனா யாரு?
அனிதா அண்ணாச்சி.
அனிதா அண்ணாச்சி நடத்துறாங்களா?
ஆமா.
anitha r Radhakrishnan அவங்க நடத்துறாங்க. Super super super.
an ம்.
சரி, இத தொடங்கி வைக்கிறதுக்கு யார் வாரா?
கிங்கோட தங்கச்சி
அவங்க பேர் என்ன? கிங்கோட தங்கச்சி பேர் என்ன?
கனிமொழி ஆண்டி.
ஓ, அவங்க தான் தொடங்கி வைக்க வராங்களா?
ம்.
உங்களுக்கு எல்லாம் தெரியுது.
ஆ.
ஓகே ஓகே, சரி. ஜோசையாக்கு எல்லாமே தெரியுது, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அதாவது நம்ம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எங்க திருச்செந்தூர் தொகுதியில என்ன பண்ணியிருக்காங்கன்னா Marathon Race வைக்காங்க. முதல்வர் பிறந்த நாளை எப்பவும் புரோஜனமா கொண்டாடணும்னு நினைப்பாங்க. அதன் விதமாக ஒரு Marathon Race வச்சிருக்காங்க. இது வந்து இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமா இந்த ரேஸ் வச்சிருக்காங்க. இதுல வந்து பெண்களுக்கு தனியா, ஆண்களுக்கு தனியா வச்சிருக்காங்க. ஆண்களுக்கு இருபது கிலோமீட்டர் ரேஸு, பெண்களுக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் ரேஸு. ரெண்டு பேருக்கும் பிரைஸ் வந்து சேம் பிரைஸ் தான். ஆண்கள்லயும் ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு ஒன் லேக்கு, பெண்கள்லயும் ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு ஒன் லேக்கு. இந்த ரேஸ் நடக்கிறது வந்து மார்ச் தேர்டு. இடம் வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கிற எம்எல்ஏ ஆபீஸ்ல வச்சுதான் இது ஸ்டார்ட் ஆகுது. அதே எம்எல்ஏ ஆபீஸ்லயே முடிக்கிற மாதிரியே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ரேஸ் வந்து கரெக்டா morning six o'clock start ஆகுது. நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்றது சைட்ல கியூஆர் கோடு வருது பாத்தீங்களா, நீங்க அது மூலமாகவும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மார்ச் செகண்டுக்குள்ள எம்எல்ஏ ஆபீஸ்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மார்ச் தேர்ட் மார்னிங் ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி வந்துருங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ரேஸ் தொடங்குன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஆனா சிம்பிளான வே வந்து இந்த கியூஆர் கோட்ல போய் ரெஜிஸ்டர் பண்றது தான். மேரத்தான் ரன்னிங்ல ரொம்ப வில்லிங் உள்ளவங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க.
இனிமே நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ரேஸ்ல கலந்துக்கிட்டு வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. இதை அனைத்து இளைஞர்களும் பயன்படுத்திக்கணும். இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் கிடையாது. அதாவது எந்த ஏஜ்ல உள்ளவங்களும் இதுல கலந்துக்கலாம். ஒரு அஞ்சு வயசு பையனும் கலந்துக்கலாம், எழுபத்தஞ்சு வயசு தாத்தாவும் கலந்துக்கலாம். அனைவருக்கும் உரிமை உண்டு இந்த ரேஸ்ல கலந்துக்கிறதுக்கு. இதை நம்ம ஒரு நல்ல சந்தர்ப்பமா யூஸ் பண்ணிக்கிறோம். Okay friends, bye bye bye. Friends, நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பாக Marathon Race வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வீடியோல பார்த்திருப்போம். என்னைக்குன்னா March third morning six o'clock வச்சிருக்காங்க. அதை குறித்து நம்ம வீடியோல ஃபுல்லா பார்த்துருக்கோம். அதோடைய கியூஆர் கோடு, அதோடைய ரூல்ஸு எல்லாமே இந்த வீடியோ கடைசியில் வருது. நம்ம தமிழக முதல்வருக்கு நம்ம அட்வான்ஸாக birthday wish Thoothukudi village man channel சார்பாக பண்ணிடுவோம். Happy birthday C M M K Stalin அவர்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோல கடைசியில கியூஆர் கோடு வருது, அந்த ரூல்ஸ் வருது. Okay, bye. இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.